Hello guys, welcome to Kavin Kingdom. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து நம்ம கவினோட அடுத்த படத்தோட டைட்டில் வந்து பார்க்க போகிறோம். ஆனால் இந்த அப்டேட் வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ வந்து அது கன்ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சதீஷ், டான்ஸர் சதீஷ் வந்து டைரக்ட் பண்ணி நம்ம பிரீத்தி அஸ்ரானி அண்ட் அனிருத் மியூசிக்கலில் நம்ம கவின் நடிக்கிற படத்தோட டைட்டில் வந்து தான் வந்து ஒரு அப்டேட் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. முன்னாடியே இந்த படத்தோட பூஜையெல்லாம் போட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த படத்தோட எந்த அப்டேட்டும் வந்த பாடு இல்லை. அந்த பூஜையோட ஸ்டில்ஸ் மட்டும்தான் வந்துச்சு, வேறு எந்த இதுவும் வரல. ஸோ நடுவில் ஒரே ஒரு பிக் மட்டும்தான் வந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கவினும் ஹீரோயின் வந்து பிரீத்தி அஸ்ரானி ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிற மாதிரி ஒரே ஒரு பிக் மட்டும்தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த இதுவுமே வரல. ஆனால் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண ஸ்டாரு கூட அப்டேட் வந்து ஃபஸ்ட் சிங்கிளாக வந்துருச்சு. செகண்ட் சிங்கிள் இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும். அப்புறம் வந்து அந்த அப்டேட் இந்த மூவி வந்து பிப்ரவரி மாதம் வேலண்டைன்ஸ் டே அன்றைக்கி ரிலீஸ் ஆக போகுதுன்ற ஒரு அப்டேட் வந்துருச்சு. ஸோ இப்போ தான் வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கவின் சதீஷ் மூவியோட வந்து டைட்டில் வந்து முன்னாடியே கிஸ் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போயும் அந்த டைட்டில் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. கிஸ்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு டிடிங்கிற ஒரு ஆர்டிக்கலில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ கவின் சிக்ஸாவோட ஷூட்டிங்கும் வந்து மைசூரில் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சுன்னு ஒரு கவின் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தார். அந்த பியூர் சினிமாங்கிற ஒரு இன்டர்வியூவில் வந்து கவின் வந்து ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எப்போ அப்டேட் வருதுன்னு தெரில. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து first look update and title போஸ்டர்லாம் வந்துடும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறையா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம கவின் கிங்டத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Bye bye friends.